Welcome to our aanmeega kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் முதல் அத்தியாயம் 16 பெற்று பெருவாழ்வு. அதில் ஆனைமுகரும்அகத்தியரும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சேனலில் தெய்வத்தின் குரல் 7 பாகங்களும் படிக்க போகிறோம். இப்போ 6வது பாகம் முதல் அத்தியாயத்தை ஆரம்பிச்சிருக்கோம். விக்னேஸ்வரரோடு ரொம்பவும் சம்பந்தப்பட்டவர் அகஸ்திய மகரிஷி. 2 பேரும் தொப்பை வயிற்றுக்காரர்கள். அகஸ்தியர் அங்குஷ்ட மாத்திரர், கட்டை விரல் அளவேயானவர், குருமுனி என்று சொல்கிறது. பிள்ளையாரையும் வாமன ரூப என்று சொல்லி இருக்கிறது. வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. இச்லோகத்தின் முதல் இரு அடிகள் மூஷிக வாகன மோதகஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்திர. வாமன ரூப என்றால் குள்ள உருவம். வாமன அவதாரம் மாதிரி வக்ரதுண்ட மகாகாய என்று ஒரு பக்கம் மகா பெரிய சரீரமுடையவர் என்றும் சொல்லி இன்னொரு பக்கம் வாமன ரூபர் என்றும் வர்ணித்திருக்கிறது. பெரிசு சிறிசு எல்லாம் அவர்தான், அணுவும் அவர்தான், அகிலாண்டமும் அவர்தான் என்று தாத்பரியம். அணுவுக்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் என்று அவ்வை அகவலில் சொல்லியிருக்கிறாள். ஹம்பியில் பெருசு பெருசாக 2 விக்னேஸ்வர மூர்த்திகள். ஒன்று 10 அடி உயரம், இன்னொன்று 20 அடி உயரம் இருக்கும். இப்படி மகாகாயராக இருக்கிறவர்களுடைய பெயர்களோ நேர்மாறாக வாமன ரூபத்தை காட்டுவதாக இருக்கின்றன. 10 அடி பிள்ளையாருக்கு சசிவுக்கல்லு என்று பேர். அப்படியென்றால் கடுகத்தனை அளவேயானவர் என்று அர்த்தம். 20 அடி பிள்ளையாருக்கு கடலைக்கல்லு என்று பேர். கடலைப்பருப்பு அளவானவர் என்று அர்த்தம். இவருக்கு இத்தனை பெரிய விக்கிரகங்கள் இருக்கிறதே என்று நினைக்க வேண்டாம். வாஸ்தவத்தில் விஸ்வரூபியாக உள்ள அவருக்கு லைஃப் சைஸ் விக்கிரகம் பண்ணி எவராலும் ஆகாது. முடிந்த அளவுக்கு இங்கே பண்ணி வைத்திருக்கிறோம். அது அவருடைய நிஜமான ரூபத்தோடு ஒப்பிட்டால் கடுகத்தனை கடலையத்தனையாகத்தான் தெரியும் என்று அடக்கத்தோடு இப்படி பேர் வைத்திருக்கிறார்கள். அகஸ்தியருக்கும் விக்னேஸ்வரருக்கும் சம்பந்தம் சொன்னேன்.
அகஸ்தியர் கமண்டலவுக்குள் அடைத்து வைத்திருந்த காவேரியை காக்கா ரூபத்தில் வந்து கவிழ்த்துவிட்டு நதியாக ஓட பண்ணினவர் விக்னேஸ்வரர்தான். அந்த சமயத்தில் அகஸ்தியருக்கு காக்காயிடம் கன கோபம் வந்தாலும் அப்புறம் அதுதான் விக்னேஸ்வரர் என்று தெரிந்ததும் ஒரே பக்தியாகிவிட்டார். அவர்தான் காக்கா பிடித்தவர் போலிருக்கிறது. காக்காயை மனசுக்கு ரொம்பவும் பிடித்தவர். அப்புறம் ஒரேயடியாக பிள்ளையார் பக்தியில் ஈடுபட்டு விட்டார். வாதாபி விஷயத்திற்கு வருகிறேன். அதிலே அகஸ்தியர் முக்கியமான கதாபாத்திரம். வாதாபி இல்வலன் என்று அண்ணன் தம்பியாக இரண்டு அசுரர்கள். அநேகமாக எல்லாருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய கதைதான். நேரடியாக தாக்கிக் கொள்கிற அசுரர்களை விடவும் ஒருபடி மட்டமாக நய வஞ்சனையால் ரிஷிகளை கொன்று தின்னுவது இவர்கள் வழக்கம். பொதுவாகவே நர மாம்சம் என்றால் அசுரர்களுக்கு ரொம்பவும் இஷ்டம். அதிலும் வேத மந்திரத்தில் ஊறிப்போய் பரம மதுரமாகிவிட்ட ரிஷி சரீரம் என்றால் ஹல்வா மாதிரி. அந்த ஹல்வா கிடைப்பதற்காக இந்த இரண்டு பேரும் ஒரு நய வஞ்சனை செய்வார்கள். இரண்டு பேரில் மூத்தவனான இல்வலன் ஒரு பிராமண ரூபம் எடுத்துக்கொண்டு யாராவது ரிஷியிடம் போய் ரொம்பவும் நமஸ்காரம் பண்ணி தன் வீட்டில் அவர் போஜனம் வைத்து கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திப்பான். ரிஷியும் ஒப்புக்கொண்டு போவார். அவன் என்ன பண்ணியிருப்பான் என்றால் வாதாபியையே மாம்சமென்று தெரிந்து கொள்ள முடியாத விதத்தில் கரியாக சமைத்து பரிவாருவான். ரிஷிகள் அவசியமான சமயத்தில்தான் ஞான திருஷ்டியை பிரயோகிப்பார்கள். மற்ற சமயங்களில் சாதாரண ஜனங்கள் மாதிரிதான் இருப்பார்கள். அசுர சூழ்ச்சி தெரியாமல் அவர்கள் வாதாபி கரியை சாப்பிட்டு விடுவார்கள். போஜனம் முடிந்த பின் அவர்களுக்கு இல்வலன் தாம்பூலாதிகள் கொடுத்து சிரம பரிகாரம் பண்ணிக்கொள்ள சொல்லிவிட்டு தம்பியை வாடா என்று கூப்பிடுவான். உடனே ரிஷி வயிற்றில் போஜ்ய பதார்த்த ரூபத்தில் இருக்கும் வாதாபி ஆடு ரூபம் எடுத்துக்கொண்டு கொம்பால் அவர் வயிற்றை கிழித்து கொன்றபடி வெளியில் வருவான். அப்புறம் இரண்டு பேரும் சந்தோஷமாக அந்த சரீரத்தை தின்று தீர்ப்பார்கள். அகஸ்தியருக்கும் இதே மாதிரி போஜன உபச்சாரம் பண்ணிவிட்டு வாதாபி வாடா வெளியிலே என்று இல்வலன் கூப்பிட்டான். அவர் விக்னேஸ்வர ஸ்மரணையிலேயே இருந்து கொண்டிருப்பவர் அல்லவா? அதனாலே அசுரனுடைய கபடம் அவருக்கு புரியும்படியாக விக்னேஸ்வரர் அனுகிரகம் செய்துவிட்டார். இதற்கு மாற்று பண்ணுவதற்கான உபாயமும் ஸ்புரிக்கும்படி அனுகிரகித்து விட்டார். உடனே அகஸ்தியர் தொப்பையை தடவிக்கொண்டு வாதாபி ஜீர்ணோபவ என்றார். அசுரன் வெளியில் வர முடியாமல் அவர் வயிற்றுக்குள்ளேயே வைஸ்வானர அக்னியாயுள்ள பரமாத்மாவில் ஜீரணமாகிவிட்டான்.
அதை பார்த்து இல்வலன் பயந்து போய் அகஸ்தியரிடம் சரணாகதி பண்ணி பொன்னும் பொருளும் காணிக்கை கொடுத்தான் என்று ஒரு கதை. இன்னொரு கதைப்படி தம்பியை ஜீரணித்து கொண்டு விட்டாரே என்ற கோபத்தில் அவன் அவர் மேல் பாய்ந்தான். அவர் ஒரு தர்ப்பையை அபிமந்திரித்து அவன் மேலே போட்டார். அது அஸ்திரமாகி அவனை வதைத்து விட்டது. தான் வாதாபியை ஜீரணித்து அதன் வழியாக லோகத்திற்கு நல்லது செய்யும்படியாக அனுகிரகித்த பிள்ளையாருக்கு அகஸ்தியர் பூஜைகள் பண்ணினார். அப்போது விக்னேஸ்வரர் இருந்த அவசரத்துக்கு திருக்கோலத்திற்கு வாதாபி கணபதி என்றே பேர் வந்து விட்டது. திருவாரூரில் அநேக கணபதி மூர்த்தங்கள் இருக்கின்றன. அங்கே வாதாபி கணபதியும் இருக்கிறார். தீட்சிதருடைய வாதாபி கணபதிம் பஜே கீர்த்தனை இவர் பேரிலேதான். பல பேர் தப்பாக திருச்செங்காட்டங்குடி பிள்ளையார் நிப்பேரில் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். கீர்த்தனத்திலேயே மூலாதார சேத்திர ஸ்திதம் என்று வருகிறது. பிருத்வி ஸ்தலமான திருவாரூர்தான் மூலாதார சேத்திரம். அகஸ்தியர் சேத்ராடனம் பண்ணிக்கொண்டு திருவாரூர் வந்தபோது மூலாதார சேத்திரமான அங்கே வாதாபி கணபதியை பிரதிஷ்டை பண்ணிவிட்டார். அந்த சமாச்சாரம் இருக்கட்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து பரஞ்சோதி, சிறுத்தொண்டர், வாதாபி கணபதி. மேற்கு டெக்கானின் சளுக்கிய சாம்ராஜ்ய ராஜாதானியை இருந்த வாதாபி தான் இல்வள வாதாபிகள் இருந்த ஊர். அங்கேயும் ஒரு கணபதி இருந்தார், விக்கிரக ரூபத்தில். வாதாபியில் இருந்ததால் அவரும் ஒரு வாதாபி கணபதி. அந்த ஊரை நரசிம்ஹவர்மா ஜெயித்து ஜெய சாசனம் நாட்டிய போது கமாண்டர் இன் சீஃபாக போனவர் பரஞ்சோதி என்கிறவர். கலிங்கத்து பரணி என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். அது குலோத்துங்க சோழன் கலிங்க தேசத்தை ஜெயித்ததை சொல்லும் நூல். குலோத்துங்கன் ஜெயித்ததாக சொன்னாலும் வாஸ்தவத்தில் வெற்றிக்கு காரண புருஷனாக இருந்தது அவனுடைய சேனாதிபதியாக இருந்த கருணாகர தொண்டைமான்தான். அந்த மாதிரி நரசிம்ஹவர்மாவின் வாதாபி வெற்றிக்கு அவனுடைய சேனாதிபதியான பரஞ்சோதியும் காரணமாயிருந்தார். அவர் கணபதீச்சரம் என்ற சிவாலயமுள்ள திருச்செங்காட்டங்குடியை சேர்ந்தவர். அதனால் பிறவியிலிருந்தே பிள்ளையாரிடம் அவருக்கு ஒரு பிடிமானம் இருந்திருக்க வேணும். இதுவும் ஒரு ஈஸ்வர லீலை.
அவரே ஜெயசாலியாக வாதாபியை ஜெயித்து அங்கேயுள்ள பொன், மணி, யானை, குதிரை எல்லாவற்றையும் கவர்ந்து கொண்டு ஊர்வலம் வருகிறபோது அங்கே வாதாபி கணபதியை பார்த்தார். பார்த்தவுடன் பக்தி பொங்கிக் கொண்டு வந்தது. அந்த மூர்த்தத்தை தமக்கென்று எடுத்து கொண்டு விட்டார். அசோகருக்கு நடந்த மாதிரி சித்தை முன்னே சொன்னபடி சளுக்கிய விக்ரமாதித்தனுக்கு நடந்த மாதிரி பரஞ்சோதி வாழ்க்கையிலேயும் இதை தொடர்ந்தாற்போல் அவர் பல்லவ ராஜ்யத்திற்கு திரும்பிய பிறகு ஒரு பெரிய மாறுதல் நடந்துவிட்டது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து மாமாத்திரர் அமாத்தியர். பரஞ்சோதி பிராமண ஜாதியிலேயே வைதீகத்தை விட்டுவிட்டு லௌகீக பிரவிற்த்திகளில் தொழில்களில் போனதால் தனியாக பிரிக்கப்பட்ட மகாமாத்திரர் என்ற வகுப்பைச் சேர்ந்தவர். மாமாத்திரர் என்று பெரிய புராணத்தில் சொல்லியிருக்கிறது. மாமாத்திரர் மாதிரியே அமாத்தியர் என்று ஒரு ஜாதி. சமஸ்கிருதத்தில் அமாத்தியன் என்றால் மந்திரி. அமாத்தியன் தான் தமிழில் அமைச்சன் ஆயிற்று. மைதுனன் என்பது மச்சான் ஆன மாதிரி. இப்போது மந்திரி என்ற சமஸ்கிருத வார்த்தை கூடாது என்று அமைச்சர் தமிழ் வார்த்தை என்று நினைத்து அப்படி போட்டுக்கொள்கிறார்கள். மாணிக்க வாசக சுவாமிகள் அமாத்திய பிராமணர். பாண்டிய ராஜாவுக்கு அமாத்தியராக மந்திரியாக இருந்து தென்னவன் பிரமராயன் என்று பட்டம் வாங்கியவர். பிராமணர் என்பதால் பிரம, ராஜாவின் பிரதம அதிகாரி என்பதால் ராயன். சோழ ராஜாக்களும் பிராமண மந்திரிகளை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு பிரமராய பட்டம் கொடுத்திருக்கிறார்கள். வைதிக தொழிலை விட்டுவிட்டு ராஜாங்கத்தில் சிவில் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யும் எக்ஸிக்யூட்டிவ் சைடுக்கு போன பிராமணர்களை அமாத்தியர் என்று பிரித்து வைத்தது. பிராமணர்களிலேயே இன்னும் ஒரு படி தள்ளி மிலிட்ரி சர்வீஸுக்கு போனவர்களை மாமாத்திரர் என்று பிரிவினை பண்ணிற்று. அந்த ஜாதிக்காரர்கள் வைத்திய தொழிலிலும் நிறைய போயிருக்கிறார்கள். சேனையில் சேர்ந்து உயிரை எடுப்பது, வைத்தியராக உயிரை கொடுப்பது ஆகிய இரண்டு பணிகளும் வினோதமாக அந்த ஜாதியாருக்கு இருந்திருக்கிறது. அந்த ஜாதிதான் பரஞ்சோதி. அவரை இப்போது வேளாள ஜாதிக்காரராக ஆக்கி பிரச்சாரம் நடக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.